தலை காயங்கள் குறித்த விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்த மார்ச் இருபதாம் தேதி உலக தலைக்காயங்கள் விழிப்புணர்வு தினம் அனுசரிக்கப்படுகிறது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
நாள்தோறும் ஏற்படும் விபத்துக்களில் தலையில் ஏற்படும் காயங்களால் உயிரிழப்புகள் அதிகரிக்கின்றன. எனவே அதனை தடுக்கக்கூடிய வகையில் தலைக்காயங்கள் பற்றிய விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்தும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் இருபதாம் தேதி உலக தலைக்காயங்கள் விழிப்புணர்வு தினம் அனுசரிக்கப்படுகிறது. நாள்தோறும் ஏற்படும் விபத்துகளால் உடலில் பல பாகங்கள் பாதிக்கப்படுகின்றது. அப்படி உடலில் ஏற்படும் பாதிப்புகளில் தலைப்பகுதியில் காயங்கள் ஏற்பட்டால் அதற்கான சிகிச்சை அளிப்பதில் மருத்துவர்கள் பல அறுவை சிகிச்சைகளை மேற்கொள்ள வேண்டியுள்ளது. சில நேரங்களில் இதனால் உயிரிழப்பும் ஏற்படுகிறது. தலையில் ஏற்படும் பலத்த காயங்களால் சுமார் இருபத்தி ஐந்து முதல் முப்பது சதவீதம் பேர் உயிரிழப்பதாக மருத்துவர்கள் கூறுகின்றனர். வேலூர் மாவட்டத்தில் கடந்த ஆண்டில் மட்டும் தொள்ளாயிரத்தி எண்பது விபத்துக்கள் ஏற்பட்டு அதில் இருநூத்தி எண்பத்தி எட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த விபத்துகளில் தலையில் ஏற்பட்ட காயங்களால் அதிக அளவில் உயிரிழந்துள்ளனர். இவ்வாறு விபத்துக்களை தடுக்க தலைக்கவசம் அணிந்து வாகனங்களை இயக்க வேண்டும் எனவும், குறிப்பிட்ட வேகத்திற்குள் வாகனங்களை இயக்கி சாலை விதிகளை பின்பற்றினால் விபத்துக்களை தவிர்த்து தலையில் காயங்கள் ஏற்படாதவாறு உடலை பாதுகாத்து உயிர் காக்கலாம் என மருத்துவ நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். இது குறித்து வேலூர் நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் பூபேஷ் கூறும்பொழுது,
ஹெட் இன்ஜுரி கம்ப்ளீட்டா, ஆக்சிடென்ட் கம்ப்ளீட்டா அவாய்ட் பண்ண முடியாது. ஆனா ஹெட் இன்ஜுரியை அவாய்ட் பண்ணலாம். தலையில அதிர்வு வர்றதுனால, ஆக்சிடென்ட் அப்போ தலையில அதிர்வு வர்றதுனால மூளை காயம் ஏற்படுது. Mild head injury, moderate head injury, severe head இன்ஜுரின்னு என்று மூன்று வகைப்படும். இந்த மாதிரி விபத்து ஏற்பட்டா ஒன் not eight ambulance வந்து முதல்ல இருக்கக்கூடிய பக்கத்துல இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் சேர்த்திடுவாங்க. அதுதான் அவங்களுக்கு முதல்ல முக்கியம். மூளையில் அடிபட்டிருக்கிறது வந்து எப்படி தெரியும் அப்படின்னா, அவங்களுக்கு வந்து நினைவு கம்மியா இருக்கும், சுயநினைவு இல்லாம இருக்கு இருப்பாங்க. அதனால வந்து அவங்கள வந்து வென்டிலேட் பண்ண வேண்டியது இருக்கும். வாய் வழியா டியூப் விட்டு அவங்கள ப்ரீத் பண்ண வைக்கிறதுக்கு மிஷின்ல கனெக்ட் பண்ணணும். அப்படி செஞ்சதுக்கு அப்புறம் தான் அது அவங்க செக்யூர் ஆவாங்க. அந்த செக்யூர் ஆனதுக்கு அப்புறம் அவங்க அவங்களுக்கு என்னென்ன ஹாஸ்பிட்டலோடைய அவங்களுடைய ஃபைனான்சியலா சப்போர்ட் பண்ண முடியிற ஹாஸ்பிட்டலுக்கு அவங்க வந்து கேட்டு டிரான்ஸ்போர்ட் வாங்கிட்டு வெளியே வந்துடலாம்.
தீவிர சிகிச்சை பிரிவு நிபுணர் டாக்டர் ராஜசேகர் கூறும்பொழுது,
விபத்து வந்து மோஸ்ட்லி ஒன்று நீங்க நடந்து போயிட்டு இருந்த உங்களை ஏதாவது வண்டி இடிச்சு நடக்கலாம், இல்லைன்னா நீங்க டூ வீலர்ல போகும்போது நடக்கலாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் தலையில அடிபட்ட உடனே பிரெயின் பிரெயினுக்கு உள்ள வந்து ரத்தம் கசியும். ரத்தம் கசிஞ்சா பிரெயின்ல இடம் கிடையாது. அதனால பிரெயின்ல வீக்கம் அதிகமாகும். அப்படி ஆகுறதுனால என்ன ஆகும்னா, நம்ம இமீடியட்டா பக்கத்துல இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனாதான் நம்ம ஏதாவது மெஷர் பண்ண முடியும்.
ஆகாஷ்வாணி மற்றும் டிடி தமிழ் செய்திகளுக்காக வேலூரிலிருந்து மோகன்.